மானாமதுரை அருகே பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்த ஐந்து பேர் கைது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயது பெண்ணுக்கும் தாயமங்கலம் பகுதியைச் சேர்ந்த அரவிந்த் என்ற இளைஞருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மானாமதுரை தாயமங்கலம் செல்லும் சாலையில் உள்ள கோலி கிராஸ் பகுதியில் உள்ள முந்திரிக்காடு பகுதியில் இருவரும் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு அப்பகுதியில் பேசிக் கொண்டிருந்ததாகவும், அப்பொழுது விழாக்குளம் பகுதியைச் சேர்ந்த வில்வகுமார், அபிராமம் பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமார், பீக்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி, முத்துராமலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த அஜய்குமார், விழாக்குளம் பகுதியைச் சேர்ந்த தேவ முனியசாமி ஆகிய ஐந்து பேரும் அரவிந்தை தாக்கிவிட்டு முப்பத்தி எட்டு வயது பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்தனராம். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் மானாமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் ஐந்து நபர்களையும் கைது செய்துள்ளனர். மேலும் வில்வகுமார், முத்துக்குமார் ஆகிய இருவரும் காவல்துறையிடமிருந்து தப்பிக்க முயற்சித்த பொழுது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் இருவருக்கும் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.